Ladies and gentlemen, minimum 3000 kilometer difference நாட்டிலிருந்து 3000 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட வடநாட்டில் கலப்பு தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவன். கலப்பு தம்பதிகளுக்கு மகனாக பிறந்த காரணத்துக்காக வடநாட்டில் வாழ இடம் கொடுக்க மறுத்துவிட்டார். ஓடி வந்த தென்னாட்டில் அழைத்த திருந்தி எங்கும் என கொடுக்க மறுத்து விட்டார்கள். என்னுடைய பரிதாபங்களை பார்த்தால் விஜயபுரி நாட்டு மன்னன் அழைத்து வந்த அரண்மனைக்கு உண்ண உணவு கொடுத்தான், குடிக்க உணவு கொடுத்தான், இருக்க இடம் கொடுத்தான். வளர்த்தேன் வாலிபதி வாலிபதி எனக்கு தேரோட்டை வேலை பெற்றுக் கொடுத்தான். சில ஆண்டுகளாகி தேரோட்டை வேலை வந்து கொண்டிருந்தவன் திடீரென்று ஒரு நாள் அயல் நாட்டானுக்கும் என் நாட்டு மன்னனுக்கும் போர் ஏற்பட்டது. அப்போரில் என் நாட்டு மன்னன் தற்காத்து விட்டான். மன்னா, எதிரிகள் புறம் புகுந்து விட்டது. இச்சமயம் அயர்ந்திருக்கிறது. உடைவாளை தாருங்கள், எதிரிகளை கொன்று வந்தாடு நின்று கொடுத்தான் உடைவாள். சென்று எதிரிகளை கொன்று வந்து நின்று வீர திறமையை பாராட்டி தேரோட்டுகிற எனக்கு போர்ப்பட தளபதியாக பதவி கொடுத்தான். அன்று முதல் இன்று வரை விஜயபுரி நாட்டின் போர்ப்பட தளபதி எரிமலை. தேரு திக்கத்திற்கு காரணம் வாரில் வாழ வீரனுக்கு தோளில் பலம், மதம் கொண்ட யானைக்கு தும்பிக்கை பலம், வைத்திட்டு பெண்களுக்கு விழிகளில் பலம். இந்த எரிமலைக்கு பார்வையில் பலம். மக்களுக்கு அண்ணனுக்கு மன்னனுக்கு அடித்து
போடு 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 போடு. அதான் எடுத்துட்டு போயிடு, வாங்கி போயிடு.
மக்களுக்கு மன்னனுக்கு மன்னனுக்கு தளபதி மன்னனுக்கு எனக்காக
<laughs>
எதுமா ஏன் அடிக்கிறா? எதுக்கு அடிக்கிறா? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் கூப்பிட்டு வந்து அடிக்கிறா?
பாண்டி பாடு நியாயமாடி.
என்ன தப்பு?
அந்த பாட்டு மறுபடியும் பாடு.
சுண்ட கஞ்சி சோறுடா, குடிப்ப கருப்பாடுடா, வாயப்பா ஏன் தோலுடா,
இது வாங்கடி.
ஏன் என்ன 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 தப்பா பண்ண?
வேற தோலுடா வாயிலியம்
ஐயோ ஐயோ, தப்பா உனக்கு எதுமா? வாய பையன் தோல் எனக்கு என்ன?
தோலு எனக்கு
எனக்கு பூ பூ பூ
பூவு பூ. அந்த ஒரு எழுத்து நடவடிக்கை சேர்த்து பாடுறதுதானே, அதனால வாங்கிட்டேன்.
டாட்டா வந்துட்டான்.
தோலு பூவு வாழ பூவு
எனக்கு உனக்கு வாய பூவு
வாழ பூவு.
வாய பூவு
ஏய், என் கை பாரு. வாழ பூவு.
வாய பூவு.
நான் எனக்கு முன்னாடி இரு, எனக்கு முன்னாடி நான் கூப்பிட்டு ஓடி வரேன்.
எதுமா என் வீட்டாண்ட சண்டை சண்டை சொல்லுங்க.
என்ன தாண்டா
கடன் கொடுத்தா கம்மியாட்டி கருத்து கணக்கு வாங்குவோம்.
கடா வெட்டுவேன் வாங்கணுமே.
கம்மியாட்டிங்க நாங்க புண்ணி வாங்குவோம்.
கேட்டுங்கப்பா. தத்து விட்டேன். ஒரு ஆபத்துக்கு கடன் கொடுக்கிறவன் கண்மாட்டி, வக்கு இல்லாம கை நீட்டி வாங்குறவன் புண்ணியவான்.
பின்ன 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 எப்படி கொடுத்தா எப்படி வந்து கேக்குறான்?
எப்படி விட்டா நீ எப்படி வாங்கின?
எதுமா எனக்கு இருந்து ஒரே தங்கச்சி, ஒப்பர் தங்கச்சி வளர்ந்து வயசுக்கு வந்துட்டான்.
போட்டு வச்சு
என்னத்துக்கு அழுகிறா அப்படியா?
யார் அழுகிட்டா?
நீ என்னத்துக்கு அழுகிறா?
ஆனா மூதேவி முட்டும் நான் அழுகல.
நான்
என்னால முடிஞ்ச நான் உதவி செய்வேன்.
ஒன்னையும் செய்ய அவளை கட்டி போறவன் செய்வான்.
என்ன உதவி செய்வான்?
என்ன செய்ய போறீங்க?
ஏய் ராஸ்கல், உன்னுடைய தங்கச்சி என்னுடைய தங்கச்சி மாதிரி.
நான்
அவன் வயசுக்கு வந்து உன்னுடைய தங்கச்சிக்கு வயசு வந்தானா என்னுடைய தங்கச்சி வயசுக்கு வந்த மாதிரி.
சைலன் ஆஹா
அவளுக்கு ஒரு மஞ்சள் தண்ணி ஊத்தணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு 5000 10,000 50,000 1 லட்சம் ஒரு கால் சவரம் நாளையாவது எடுத்து கொடுப்படா.
ஆ கால் சாப்பிடா. அது கேட்டு வாங்கிக்கிறேன்மா.
அதை கட்டி போறேன் செய்வேனா?
இல்ல தண்ணிக்கு நீ கூட மாதிரி எடுத்து
அந்த தண்ணி கிண்ணி கூட நான் தருவேன்.
கட்டி கேட்டு வாங்கிக்கிறேன்மா.
ஏய் சொல்றான்.
வளர்ந்து வயசுக்கு வந்துட்டான். காலாகால திருமணம் பண்ணதுன்னு ஆசை.
அண்ணன் தம்பி கிழமை.
ஆமா, அங்க தேடுங்க தேடு நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒண்ணு பாத்துட்டேன். மண்டபத்துல போய் நிக்கிறா. மாப்பிள்ளை கீரை போண்டா கேட்டுங்கிறான்.
இல்ல மைதா போட்டா கேட்டிருப்பான்.
ஆனா அந்த கீரை போட்டு ஓடுறாங்களே கீரை ஒண்ண வண்டி சுத்தி சுத்தி அவனும் பணம் தர்ற பாடா காணாம்.
ஹீரோ வண்டி. ஏ
அப்பதான் கூப்பிட்டு சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல வண்டிக்காரன் 2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து போலாம், மாசமான பணத்தை கட்டுறானா.
யாரு என்னன்னு நல்ல ஐடியா இது.
ஆமா, நானும் போனா 2000 ரூபாய் கடன் வாங்கினா வண்டி எடுத்த திருமணத்தை நல்லபடியா முடிச்சாச்சு.
சரி.
வராது மாசம் ஒன்னதான் நிக்கிறான் பணத்தை கட்டுறானா வண்டிக்காரன்.
யாரியா? நிக்க மாட்டேன்
ஏன் நிக்கிறான்? ஏன் வரான்? ஏன் வரான்? உங்களுக்கு மரியாதை காட்டு போடான் வண்டிக்காரனுங்க.
டேய், அது யார் பக்கம்?
நீங்க சாப்பாட்டுக்கு போறீங்கன்னா?
இது சப்போர்ட் ஆயிடா இருக்கிற நியாயத்தை சொன்னடா.
ஆமா, இது நியாயமா?
ஆமா.
இது நியாயமா? 4 பேர் சொல்லு காரி முழுவாங்க.
யாரா?
யார் ஒண்ணுதான். இது நியாயமா?
ஆமா, அவன் என்ன சொன்ன?
அவன் என்ன சொன்னா? என்ன வந்து கேட்டுங்க. அவன் என்ன சொன்னான்?
நீ என்னன்னு கடை வாங்கினா அவன் என்னன்னு கொடுத்தான்?
இரு, அவன் என்ன சொன்னான்? நான் என்ன வாங்கினேன்?
ரெண்டு
2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ, மாசமான பணம் கட்டுறான். ஒன்னாம் தேதி அவன் வந்து நிக்கிறான்.
வரல. வேணா பேச்சு அமைச்சர, பேச்சு அமைச்சரா.
ஏன் வரான்? ஏன் வரான்? ஏன் வரான்டா கால என்ன பேச்சு? இந்த 2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ, மாசமான பணம் கட்டுறான்.
2000 ரூபாய்
ஒன்னாம் தேதி அவன் நிக்கிறான்.
அதான் வந்து நிக்கிறான்.
ஏன் வரான் கால வை?
அவன் சொன்னது அப்படிதான்.
அறிவு இல்ல, வயிற்று சோத்து நல்லா போயிட்டு வரான் உடனே. ஏன் வரான்? அவன் என்ன சொன்னான்?
என்ன?
2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்துமோ, மாசமான பணத்தை கட்டுறானா.
ஆமா,
என் தங்கச்சி மாசமா இருந்தா நான் பணத்தை கட்டுறதுக்கு என்ன புடுங்கல் ஒரு பேச்சா, அப்புறம் ஒரு பேச்சா? ஒரு நீதி நியாயம் கிடையாது.
ஓ, இதுவா பேச்சாங்க.
ஆமா,
மாசமான பணம் கட்டணும் எதை வச்சு சொன்னவன்?
அவன் தான் சொன்னான் 2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்து போடா, மாசமான பணத்தை கட்டுறான்.
ஆ ஆ ஆ
அதான் சொன்னேன், என் தங்கச்சி மாசமான பணத்தை கட்ட முடியாது போல.
சரி விடு. இப்ப என்ன மாசமா அவ்வளவுதானே?
ஆமா ஆமா, சத்தியமா வாங்க முடியாது, ஒரு ரூபாய் வாங்க முடியாது, கேட்க முடியாது.
சில பிரச்சனை. இந்த மாசம் இல்ல, அடுத்த மாசம், அடுத்த மாசம் அடுத்தது 3.75 லட்சம் வாங்கியிருக்கிற.
ஆமா,
நான் உனக்கு சும்மா விடுவேனா?
நான் வாங்கிக்கிற பணத்தை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நீ தான் வாங்கி கொடுத்துக்கிறேன்னு சொல்லுவேன்.
ஆ ஆமா.
நீ வந்து என் வீட்டு அந்த கடன் கேட்பாரியா? அப்படியே எழுதி வச்சு செத்துருவேன்.
என்ன?
Arani mano nadaga mandra ஆசிரியர் பெருங்கட்டூர் கங்கா என் பொண்டாட்டியை கைப்பிடிச்சி சொன்னார்.
ஆ ஆ
ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது.
எப்படி உரிமையாளர் எஸ் மனோகரன் அவர் வந்து கேட்டா அவர் என்ன பண்ணுவா?
யாரு? வாதியாருக்கு நான் ஒரு ஆப்பு தான் வச்சேன், முதலாளிக்கு 2 ஆப்பா வைப்பேன்.
என்ன
என் பொண்டாட்டியும் கைப்பூச்சி வச்சுட்டார், எங்க அம்மாலையும் கைப்பூச்சி வச்சுட்டார். 10 ரூபாய் வாங்க முடியாது நீங்க.
ஆமா, எங்க பணம் போனா பரவாயில்ல, மழையே போகுதுடா.
ஆமா. ஆ
நீ என்னடா 3.75 லட்சம் உனக்கு வண்டி அடிக்க 2000 ரூபாய் கொடுத்த மாதிரி ஆரம்பத்துல.
ஆமா, எங்க சித்தப்பா பெட்டிக்காரியா?
அவன் யாரா? பெரிய வந்து கேட்ட என்ன பண்ணுவான்?
உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது அவரு.
யார் என்ன மாதிரியா?
உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது.
ஆ ஆ
உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது அவரு. சொக்க தங்கம்.
கொரோனாவில் அடிபட்டு இப்பதான் 2 வருஷமா தேறின்னு வர. சாப்பாடு கிடையாதுமா 2 வருஷமா. காலையில ஒரு கப்பு பால், சாயந்தரமா ஒரு கப்பு பால். அப்படியே எதுனா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டானா 2 பண்ணு இதான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை கூட்டு உன்னை தேத்தின்னு வர யானை மார்ம கட்சிக்கிறா
சொன்ன மாதிரி அந்த தேவடியா பையனுக்கு நான் அடிச்சுக்கணும்.
இல்லைனா?
அவர் சொக்க தங்க தொங்கம்.
எப்படி அதுவும் ஒரு தங்க தாடி, நீ ஒரு தங்க தாடி.
ஆமா, அவர் 2000 ரூபாய் கடன் கேட்டாருன்னா காலு கட்டி கட்டிங் வாங்கி கொடுத்துருவேன்.
ஆ ஆ கட்டிங் வாங்கி கொடுத்தா அப்புறம் 2000.
இந்த 2000 அவுட்டியா இந்த கட்டிங்க.
நகர் உழவர்.